உங்கள் வீட்டில் இதெல்லாம் எழுதி வச்சுக்கிறோங்க. ஓ, எப்போல்லாம் நமக்கு கசப்பு வருது, எப்போல்லாம் வந்து சகலவித புறங்கூறுதல் வருது, அநியாயம் வருது, இதெல்லாம் வரும்பொழுது நம்ம என்ன செய்யணும்னா ஞாபகம் வச்சுக்கிறணும். நம்ம வீட்டில் அதிகமாக எதை வச்சுருப்போம்? ஆவியின் கனிகள் ஒரு ஃபோட்டோவில் போட்டு வச்சுருப்போம். உண்மையா இல்லையா? ஆவியின் கனிகள் என்ன போட்டிருப்போம்? அன்பு,
அன்பு, சந்தோஷம்,
சந்தோஷம், சமாதானம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன செய்யுது? அன்பு வருது, சந்தோஷம் வருது, சமாதானம் வருது. ஆனால் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே அங்கிட்டு தனியாக நினைச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் இருக்கு, ஆனால் இது நினைச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம வீட்டில் எல்லாம் எதை வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நல்லா கவனிக்க, நான் என்னை வந்து என் வாழ்க்கையை சரி செய்யறதுக்கு நேரம் உள்ள வசனம் அன்பு, சந்தோஷம், சமாதானம் ஒரு பக்கம் இருக்குதுன்னு சொன்னால், இந்த பக்கத்தில் என்ன செய்யணும்? புறங்குறுதல் இருக்கக்கூடாது, கோல் சொல்றது இருக்கக்கூடாது,
அவதூறு
அவதூறு இருக்கக்கூடாது. இதையும் என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? போர்டில் எழுதி போடணும். போட்டால் தான் நமக்கு என்ன தெரியும்? இப்போ நம்ம போன உடனே ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனையோடு வீட்டுக்குள்ளே வரும் பொழுது வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்ன உடனே நமக்கு சந்தோஷம். ஆண்டவரே, இந்த பிரச்சனை வருது, வாதை என் கூடாரத்தை அணுகாது, ரைட், நேரிடாது, ஓகேயா? சரி. இப்போ நம்ம வெளியே போகும்போது நம்மளை ஒரு ஆள் சும்மா போய்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்து திட்டு திட்டுன்னு திட்டிட்டான். ஏன் திட்டினான்னு தெரியலை. இப்போ வீட்டுக்குள்ளே வர்றோம், அவனை குறித்து என்ன வருது? எரிச்சல் வருது, கோபம் வருது. உள்ளக்க வந்த உடனே இந்த மாதிரி பாசிட்டிவான வசனங்களை நம்ம பார்த்தா நம்ம சரி செய்வோமா? இல்லை இந்த மாதிரி நெகட்டிவ் வசனத்தை பார்த்தோம்னா சரி செய்வோமா? நெகட்டிவ் வசனத்தை பார்த்தா தான் என்ன செய்வோம்? ஓ, அகந்தையாக இருக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, சரி அவன் சொல்கிறத சொல்லிட்டு போகிறான். என்ன எப்போ வரும்? இதை வாசிக்கும் போது தான் வரும். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீர் விட்டு, நான் தான் திட்டு வாங்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன், இங்கே என்ன இருக்கு வசனம்? அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு பக்கமும் ரெண்டு வசனம் என்ன செய்யணும்? இருக்கணும். ஒரு பக்கம் நமக்கு வேதனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது நாம் இந்த வசனத்தை வாசிச்சு, ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கார், நான் இது யார் மேலேயும் கசப்பாக இருக்க மாட்டேன், கோபம் கொள்ள மாட்டேன், பொறாமை கொள்ள மாட்டேன், சரி அவதூறாக பேசினவங்கள நான் அவதூறாக பேச மாட்டேங்கிற எண்ணம் வரும். ஆமென், அல்லேலூயா. அப்போ நம்ம வீடுகளில் என்ன இருக்கணும்? ரெண்டு வசனமுமே இருக்கணும். என்ன எப்படி வசனம் இருக்கணும்? நம்ம விழுகிற நேரத்தில் நம்மை சரி செய்கிற வசனங்கள் இருக்கணும். நம்ம சோர்ந்து போன நேரத்தில் தூக்கி விடுகிற வசனமும் இருக்கணும். ஆமென். ஆனால் அதிகமாக நம்ம வீடுகளில் என்ன இருக்குது? சோர்ந்து போன நேரத்தில் தேற்றுற வசனம் தான் இருக்கும். விழுந்து போகிற நேரத்தில் சரி செய்கிற வசனம் இருக்காது. ஆமென், அல்லேலூயா.